அனைவருக்கும் வணக்கம். நம்ம பிறந்த காலத்திலிருந்து இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே 25-30 வயசுக்கு மேலே தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்கூலில் ஜாயின் பண்ணுவோம். அட்லீஸ்ட் நான் படித்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5ஆம் கிளாஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோவிட். 5ஆம் கிளாஸ்க்கு அப்புறம் இந்த ப்ரைமரி ஸ்கூலை தாண்டினதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஹை ஸ்கூல்னு வரும். இந்த கோவிடில் படித்தவங்க கூட படித்த கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு ஸ்கூல் போயிடுவாங்க. இப்போ கூட அந்த படித்த ட்ராவல் பண்ணுறவங்க ஒரு காமனாக சில சப்ஜெக்ட்ஸ் படிப்போம். மேத்தமேட்டிக்ஸ், சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, இங்கிலீஷ் ஒரு செகண்ட் லாங்குவேஜ். அது முடிஞ்சு அந்த 10th standard முடியும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த குரூப் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லி வரும். பியூர் சயின்ஸா, காமர்ஸா. அப்போ என்ன ஆகும்னா அந்த ஸ்ட்ரீம் அவங்க அப்படியே பிரிவாங்க. அதில் பிரிவாக வேறு ஸ்கூல் போவாங்க. அது முடிச்சு வந்தோன்னா கிராஜுவேஷன். இந்த கிராஜுவேஷன் முடிச்சிங்கன்னா அதில் உங்களுக்கு சயின்ஸ், இன்ஜினியரிங், ஆர்ட்ஸ் இல்லை மெடிசன். இதுக்கப்புறம் ஃபைனலாக போய் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல போய் நீங்கள் உட்காருவீங்க. இது எதுக்கு நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுடைய இந்த மனிதனாக பிறந்த வாழ்க்கையில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறக்கும் பொழுது, பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் வளர்ந்த விதம், உங்களுக்கு மனதில் விதைக்கப்பட்ட விஷயங்கள், கடவுள் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் வரும்போது ஒவ்வொரு இடத்துல வரும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த இங்கிலீஷில் யோக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. யோக்குனா ஒரு ஒய் மாதிரி இருக்கும். இந்த ஒயில் ஒரு இடத்துல அந்த புள்ளியில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா ஒன்று லெஃப்டில் போகலாம், இல்லை ரைட்டில் போகலாம். அது மாதிரி ஒரு சாய்ஸ் நமக்கு லைஃப்பில் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். இதே மாதிரி தான் இந்த பாதையில் வரவங்களுக்கும். அப்போ என்ன ஆகுனா ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது சார்ஜ் மகாராஜ் அடிக்கடி கிண்டலாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு தடவை அவர் கனடா போயிருந்தாராம். அந்த கனடா போகும்போது ஒரு டாக்டரை போய் பார்க்குறாரு. அவர் வந்து ஸ்பைனல் கார்டு ஸ்பெஷலிஸ்ட். இந்த ஸ்பைனல் கார்டு ஸ்பெஷலிஸ்ட் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 6th வெர்டெப்ரே மட்டும் பார்ப்பார். வேறு எந்த மொத்தம் 7 வெர்டெப்ரே இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் 6th மட்டும்தான் அவர் பார்ப்பார், மற்றதெல்லாம் பார்க்க மாட்டார். அந்த அளவுக்கு அவர் ஸ்பெஷாலிட்டியில் போயிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் உங்கள் கூட படித்தவங்களோ, அதுக்கப்புறம் ஹை ஸ்கூலில் படித்தவங்களோ, +2வோ, அதுக்கப்புறம் வரவங்களோ உங்களுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இருக்காது. இப்போ ஒரு நாடு இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அந்த நாடை பாதுகாக்கிறதுக்குன்னு அவுட் போஸ்ட்டில் ஆர்மியில் இருப்பாங்க. அவங்க அங்கே இல்லைன்னா நம்ம இங்கே நிம்மதியாக இருக்க முடியாது. இதே மாதிரி இந்த ஆன்மீக பாதையில் வந்ததுக்கப்புறம் சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அது எந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமாக புரிஞ்சு, சீக்கிரமாக உணர்ந்து, சீக்கிரமாக ஒத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சின்ன வயசில் நமக்கு எல்லாருமே சொல்லி வளர்த்த ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஊரோடு ஒத்து வாழ் அப்படின்வாங்க. இந்த பாதையில் வந்தீங்கன்னா ஆக்சுவலாக அதுக்கு ஆப்போசிட்டாக தான் சொல்லணும். ஊரோட ஒத்து வாழ முடியாது. ஏன்னா நம்ம பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த land of the blind one eyed man is the king அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம பண்ணுற பல விஷயங்கள், நம்மளுடைய நம்பிக்கை சார்ந்த பல விஷயங்கள் உலகத்தோடு ஒத்து போகாது. இது ஒரு நார்மலாக ரெண்டு போட்டில் போகக்கூடிய அபியாசிகளுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. ரெண்டு போட்னா என்ன? ரெண்டு நம்பிக்கைகள். இரண்டு நம்பிக்கைகளை நம்ம காலை வச்சுட்டு போகணும்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். இந்த போட் இப்படி இருந்தால் காலை வச்சுன்னு போகலாம், போட் நகர ஆரம்பிச்சுன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க, ரொம்ப கஷ்டம். இதே மாதிரி ஒரு நிலைமை நம்ம எல்லாருக்குமே தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும், தொடர்ச்சியாக தினசரி வரும். இதை தாங்கக்கூடிய, இதனால தான் சாரிஜி மகாராஜ் சொல்கிறாரு, தாஜின்னு சொல்கிறார், spirituality is not for the faint hearted. இது சேர்த்து நிறைய தைரியம். ஏன்னா எது உங்களுடைய நம்பிக்கைகள் நீங்கள் 5, 10, 15, 20 வருஷம் முன்னாடி நினச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் இப்போ தவிடு பொடியாகி அதற்கு மேலே வேற தாஜ்மஹாலோ வேற ஒரு கட்டடமோ கட்டப்பட்டு விட்டது. அதை நீங்கள் ஒத்துக்கலைன்னா என்ன ஆகும்? ஒரு படம் நான் ரீசெண்டாக ஓடிடியில் பார்த்துருந்தேன். கிளைமேக்ஸில் ஹீரோ ஒரு மொட்டை மாடிலேருந்து வந்து செத்துடுவார். நான் சொன்னாலும் அநேகமாக நீங்கள் என்ன படம்னு கெஸ் பண்ணுவீங்க, பட் இருந்தாலும் அவர் செத்துட்டாருன்றது அவருக்கு தெரியாது. கீழே வந்துட்டு எழுந்துட்டு பக்கத்தில் இருக்கவங்க ஹெல்ப்பு கூப்பிடுவார், யாருமே அவரை கவனிக்க மாட்டாங்க. அப்புறம் ஃபைனலாக என்னங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு வேற உடம்பு வழியாக கை போகும். அப்புறம் தான் அவருக்கு தெரியும் அவர் செத்துட்டாரு. நவ் அவர் வேற உலகத்துக்கு போயிட்டார். அந்த உலகத்துக்கு இந்த உலகத்துக்கும் தொடர்பு கிடையாது. ஒரு முறை மணப்பாக்கத்தில் காட்டேஜில் நாங்களாம் உட்காந்துட்டு இருந்தோம். ஒரு ரூமில் லெஃப்டில் இருக்கும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. உள்ளே உட்காந்து திடீர்னு நான் எங்கள் எதிர்க்க நிற்கிறேன், என்னை தாண்டி சோத்தையே பார்த்துட்டு இருந்தார். என்ன பார்க்குறாரு ரெண்டு தடவை என்னென்ன அப்படியே பார்த்தார். பின்னாடி பார்க்குறேன், பின்னாடி ஒன்றும் இல்லை. என்ன பார்க்குறீங்க அப்படின்னு, ஒன்றும் இல்லைன்னார். திரும்பி ரெண்டு தடவை கேட்டோன்னு சொன்னார், உன் பின்னாடி சில சோல்ஸ் இருந்தது அப்படின்னார். உடனே பயமாச்சு, எனக்கும் அந்த சோகத்துக்குமே 2 அடி கேப்பு, இதில் நிறையா சோல்ஸ் இருக்குன்னா உடனே என்ன மாஸ்டர் சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லைப்பா, உன்னுடைய உலகம் தனி, அது உலகம் தனி. அந்த இடத்துக்குள்ளே 1,00,000 சோல்ஸ் கொடுக்கணும்னா அதுக்கு வந்து என்பாடி கிடையாது, உடம்பு கிடையாது. இது உனக்கு புரியாது, ஆனால் அதுக்கு புரியும். இது எதற்காக நான் சொல்ல வரேன்னு சொன்னால், நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் எவல்யூஷன் வர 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 அந்த போகிக்கு சொல்கிற மாதிரி புதியன புகுதலும் பழையன கழிதலும் சொல்கிற மாதிரி பல விஷயங்கள் நம்ம விடுவதற்கு தயாராக இருக்கணும். முக்கியமாக எந்த நம்பிக்கைகள் நமக்கு ஒரு காலத்தில் உதவியாக இருந்தது நம்ம நினைச்சோமோ அது இன்னைக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்காது. அதை ரிவர்ஸ் கியரில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி, ஒரு காரை நீங்கள் ஓட்டிகிட்டு போகிறீங்கன்னா கண்டினியூஸ் ஹேண்ட் பிரேக்கிங் போட்டு ரிவர்ஸ் கியரிங் போட்டு ஃப்ரண்ட்டில் வண்டி போகணுன்னா போகாது, அது கன்ஃபியூஸ் ஆகிடும், இல்லை வண்டி பிரேக் டவுன் ஆகி நின்றுடும். இது கிட்டத்தட்ட நான் பார்த்த ஒரு 100 அபியாசி ஆவரேஜாக பார்த்தோன்னா ஒரு 95 அபியாசிகளையும் இந்த குழப்பம் பல வருடங்கள் கழிச்சு கூட இருக்கு. பல வருடங்கள் கழிச்சு ரைட்டாக தப்பாக நான் அதை முடிவு பண்ண விரும்பலை. ஏன்னா இது உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றம், உங்களுடைய ஆன்மீக நம்பிக்கை சார்ந்த விஷயம். இதில் நான் ஜட்ஜ்மெண்ட்டில் உட்காந்து நீ பண்ணுறது ரைட்டு நான் பண்ணுறது ரைட்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் உலகம் இப்படி இருக்குது, உலகம் இப்படி பார்க்குது அப்படின்ற ஒரு அனுபவத்தை சொல்லணும். இதெல்லாம் நான் சொல்கிறது எதுவுமே சொந்தமாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் அல்ல. இரண்டு குருநாதர்களுடன் பல வருடங்கள் இருக்கும்போது கேட்டு உள்ளே வாங்கி முடிஞ்ச அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய விஷயங்களுடைய ஒரு தாத்பரியமாக எடுத்துக்கணும். இது நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க எனக்கு இன்னும் புரியலை. ஆனால் ஒரு நம்பிக்கை, ஒரு காலத்தில் நம்ம ரிலீஜன்லேருந்து வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி என்னோட 10th 12th வரைக்கும் படித்த ஒரு பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் அவன் இன்ஜினியர் ஆகிட்டான்னா எனக்கு அவனும் மிஞ்சி போய் பார்த்தா ஹலோ சொல்லிட்டு போகணும். நான் இப்போ டாக்டராக இருக்கேன், அவன் இன்ஜினியராக இருக்கான்னா எனக்கு அவனுக்கு எந்த விதமான ஒரு காமன் டாபிக் ஃபார் டிஸ்கஷன் இருக்காது. சின்ன வயசில் நடந்த சில விஷயங்கள், சின்ன வயசில் நம்ம ஸ்கூலில் பண்ண கலாட்டா, இது மாதிரி ஏதோ விஷயத்தை பேசுமே ஒழிய இன்றைக்கி கரண்ட் சப்ஜெக்டில் எதுவுமே சிங்க்ரனைஸ் ஆகாது. ஆனால் இதுவே நமக்கு ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய, இப்போ ஒரு சத்சங் அப்படின்னு சொன்னால் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் இல்லை இங்கே உட்காரணும். ஏன் வரல? நம்ம சாய்பாபா காலனிலே உட்காடுறோம். இந்த சாய்பாபா காலனிலே எப்படியும் ஒரு 50,000 பேர் இருக்க மாட்டாங்களே. இங்கே எங்கே சுற்றி பார்த்தா ஒரு 30,000 50,000 பேர். ஏன் அத்தனை பேர் இங்கே வரல? ஏன்னா உங்கள் பாதை வேறு. இந்த பாதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் இந்த பாதையை ஒழுங்காக ட்ராவல் பண்ணணும். இந்த பாதை அவங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றது அவங்களோட இஷ்டம். சொல்கிறோம், புரியுது, பிடிக்குது, வராங்க, வரல. ஆனால் இந்த பாதையை நான் எடுத்ததுக்கு அப்புறமாக ஐயோ அந்த பாதையை விட்டோமே, அப்படி பண்ணியிருக்கலாமே. இப்போ சின்ன வயசுல நம்ம எவ்வளோ பேரை பார்த்துருப்போம், இவங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பொண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் ஆசை இருந்திருக்கும். ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த ஆசையை வச்சுருந்தோன்னா ரெண்டு பேருக்கும் கஷ்டம் இல்லையா? எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. அன்னி வரைக்கும் நான் எந்த சாய்ஸ் வேணால் எடுக்கலாம். அந்த யோக்குன்னு சொல்கிற மாதிரி எப்படி வேணால் நான் போகலாம். ஆனால் போனதுக்கு அப்புறமாக இங்கே வந்ததுக்கு அப்புறமாக சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், எந்த காரணத்தை கொண்டும் இந்த ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியில் கூட சாஸ்டிட்டின்னு ஒன்று இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க, கற்புத்தன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஆன்மீகத்திலும் இருக்கிறது. எந்த விஷயத்தை நம்ம ஹார்ட்டுக்கு க்ளோஸாக எடுத்துக்கிறோமோ அதை எந்த காரணத்தை கொண்டு அதை விட்டு இன்னொரு விஷயத்தை பார்க்கக்கூடாது. ஒரு செகண்ட் நீங்கள் ஸ்லிப் ஆனால் கூட நமக்கு தெரியாது அதனுடைய எஃபெக்ட் என்னன்னு சொல்லி. இது முக்கியமாக சொல்வதற்கு காரணம், ஸ்டார்டிங்கில் சொன்னாங்க எல்லாருமே நிறைய நாள் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளோ நாள் எனக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த நம்பிக்கை உங்களுக்கு ஒரு முறை வந்து இதில் நீங்கள் போக ஆரம்பிச்சிங்கன்னா ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், உங்களுக்கும் உலகத்துக்கும் பல விஷயங்களில் திங்கிங் லெவலே டிஸ்கனெக்ஷன் வந்துடும். நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடிய விஷயமோ நீங்கள் பார்க்கக்கூடிய விதமோ உலகம் பார்க்கக்கூடிய விதமோ ஒரே மாதிரி இருக்காது. அவனுக்கு நான் லூஸாக தெரியும், எனக்கு அவன் லூஸாக தெரியும். இது நிதர்சனமான ஒரு உண்மை. இருந்தாலும் இந்த பாதைக்கு வந்ததுக்கப்புறம் இது எந்த ஆன்மீக பாதைன்றது முக்கியம் இல்லை. எந்த ஒரு ஆன்மீக பாதையை நீங்கள் எடுத்தாலும் அதில் இன்னும் டீப்பாக எப்படி போகணுன்றது நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். நமக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் டாக்மாஸ், இப்போ 2 வாரம் முன்னாடி தாஜி ஒரு டாக் தமிழ்நாடு டாக்கில் வரும்போது பேசினார், நீங்கள் கேட்டிருப்பீங்க. நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை அந்த காலத்து பேகேஜ்.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பழைய பேக்கேஜ், பழைய குப்பையை வச்சுட்டு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அது தங்கமாக இருந்தாலும் குப்பை தான், அது குப்பையாக இருந்தாலும் குப்பை தான். சம்ஸ்காரான்றதில் வந்து நல்ல சம்ஸ்காரா கெட்ட சம்ஸ்காரா நம்ம பிரித்து பார்க்கறது இல்லை. இதே மாதிரி நம்மளுடைய எது பேக்கேஜாக இருந்தாலும், ஒரு முறை சாரிஜ் மகாராஜ் ஒரு டாக்கில் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தார். ஒரு ஃப்ளைட்டு 40,000 அடியில் போகுது, உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் நீ தூக்கி போட்டால் தான் அந்த ஃப்ளைட்டு தப்பிக்கும். உன்னுடைய வெயிட் 60 கிலோ, நீ வச்சிருக்கிற பேக்கோட வெயிட் 40 கிலோ, எதை தூக்கி போடுவேன்னு கேட்டார். எதை போடுவோம்? இல்லைங்க பேக்கில் தங்கம் இருக்குது, நான் குதிச்சிடுறேன் தங்கத்தை. இல்லை, நான் தான் முக்கியம், தங்கத்தை எப்படி. அதே மாதிரி இந்த ஆன்மீகத்தில் இந்த பாதையில் வந்ததுக்கப்புறம் மேலே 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 போகும்போது எந்த அளவுக்கு நம்ம பழைய பேக்கேஜை இறக்கி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம தக்கையாக மாறுகிறோம். தக்கையாக மாற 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 நம்மளுடைய முன்னேற்றம் இன்னும் இன்ஃபினிட்டி ஜேர்னி இருந்தாலும் அந்த வேகம், அந்த போகக்கூடிய அளவு, மாஸ்டர் நமக்கு ஒவ்வொரு சிட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் நடக்குது. இன்றைக்கி சிட்டிங்கில் எவ்வளோ பேர் நீங்கள் கவனிச்சிங்க தெரியல, நான் சில விஷயங்களை கவனிச்சேன். ஆனால் இதை நம்ம வாங்குகிறோமா? வாங்குறதில்லை. ஏன்னா இப்போ முடிஞ்சாச்சு, கிளம்பணும், வீட்டில் டிவி ஓடும், இல்லை சமைக்கணும், நாளைக்கு கர்த்தால வேலை இருக்குது, பழைய பேக்கேஜில் மாட்டிக்கிறோம். அந்த தைரியம் எவ்வளோ பேருக்கு இருக்குது? ஆன்மீகத்தில் துணிச்சல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்குன்னு எல்லாத்தையுமே நம்ம வந்து மற்ற விஷயங்களை அற்பமாக யோசிக்கணும்னு அதை பாவிக்கணும்னு சொல்ல வரல. இருந்தாலும் எனக்கு எது ஆன்மீக முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை விடுவதற்கு நம்ம தயாராக இருக்கணும். இதனால தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி 10th maximum ப்ராக்டிஸாக இருக்கட்டும், அதில் முக்கியமாக நம்ம என்ன பண்ணுறோம், தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்குறோம். தெரிஞ்சு செய்கிற தவறோட தெரியாத செய்கிற தவறு தான் நம்மளுக்கு ஜாஸ்தி. ரோட்டில் வந்துகிட்டே இருப்போம், நம்ம காரில் வருவோம், யாராவது லேசாக இடிச்சிருப்போம், நமக்கு தெரியவே தெரிஞ்சுக்க டூ வீலரில் அவர் கீழே விழுந்திருக்கலாம், ஏதோ நடந்துட்டு நம்மளுக்கு தெரியாத போயிருப்போம். தெரியாமல் செய்யக்கூடிய பல விஷயங்கள். எதற்காக அஷ்டாங்க யோகாவில் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு பிரத்யாகாரா தாரணான்னு இருக்குது. எதனால் சென்சஸை வித்ட்ரா பண்ணி அன்னைக்கு என்ன நடந்தது, என்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தடையாக எது இருந்தது, எதை நான் விட வேண்டும், எதை இன்னும் நான் டீப்பன் பண்ணணும், என்னுடைய மெடிடேட்டிவ் ஸ்டேட்டை இன்னும் நான் டீப்பன் பண்ணணும், என்னுடைய அவருடைய கனெக்ஷன் இன்னும் டீப்பன் பண்ணணும். எப்படி வந்து ஒரு கடலினுடைய ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாதோ அது மாதிரி ஆன்மீகத்தில் ஃபுல் டெப்த்து அடைஞ்சவங்கன்றது யாருமே சொல்ல முடியாது. இருக்கலாம், கண்டவர் சொன்னதில்லை, சொன்னவர் கண்டதில்லைன்ற மாதிரி அந்த மாதிரி நிலை அடைந்தவர்களுக்கு அது மாதிரி நிலை அடைந்தோன்னு கூட தெரியாது. அது தெரிஞ்சுதான் அவர் அடையலை, அடைஞ்சுதான் அநேகமாக அவருக்கு தெரியாது. நான் ஒரு முறை தாஜி அவருடைய 4 வருஷம் முன்னாடி ஒரு காணால ஒரு செலிப்ரேஷனை டாக் கொடுத்தார், யூடியூப்பில் கூட இருக்குது. அதில் அவர் சொல்கிறார், பாபுஜி காலத்தில் ஒரு 150லேருந்து 200 பேர் அந்த நிலையை அடைஞ்சாங்க, சாரிஜி காலத்தில் ஒரு 200-300 பேர் அடைஞ்சாங்க, என் காலத்தில் கொஞ்சம் பேர் வந்துட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதில் அவர் யாருமே லிஸ்ட்டு கொடுத்து இன்னாருங்க, ஆமாம் இவருங்க வைத்தியநாதன் சார், கௌரி சிஸ்டர் பேர்லாம் கொடுக்கல, அதுக்காக உங்களை சொல்கிறேன்ட்டு ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிறேன். அது எங்கேயும் லிஸ்ட்டெல்லாம் கொடுக்கல. அவர் யாரை சொன்னான்றது, யாரை பற்றி அவர் சொன்னால் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. தெரிஞ்சிருந்தனா அவங்க இருக்க முடியாது.
மாஸ்டர் மாதிரி ஆயிட்டோம் அப்படின்ற ஒருத்தனுக்கு தெரிஞ்சால் மாஸ்டர் மாதிரி ஆகலை. அந்த நிலைமைக்கு வந்துட்டோம்னு சொன்னால் அந்த நிலையை அடையவில்லைன்றதான் அர்த்தம். அது என்ன நிலைன்றது வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியும். அதுவாக மாறும் பொழுது நமக்கு கண்டிப்பாக தெரியாது. அந்த நிலையை அவர் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார், நம்ம வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்கோமா? அடிக்கடி தாஜி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய ரீசெண்டாக லாஸ்ட் 1 இயரில் நிறையா டாக்கில் சொல்லியிருக்கார். உங்களுடைய ஃபைனல் வெர்ஷன் என்னன்றதை டிசைட் பண்ணிக்கோ. இந்த உடலை விட்டு நீங்கள் செல்லும் பொழுது இந்த ஆன்மாவானது எப்படி உங்கள் குருநாதர் முன்னால் படைக்கப்பட வேண்டும், கொடுக்கப்பட வேண்டும், இல்லை அவருக்கு எப்படி நீங்கள் போய் உங்களை சரண்டர் பண்ணி நீங்கள் எப்படி நினச்சிங்க பாருங்க, அப்படி ஆயிட்டு. விஸ்பரில் அடிக்கடி பாபுஜி மகாராஜ் சொல்கிறார், யார் அந்த நிலையை அடையிறாங்களோ அவங்க இங்கே வரும்போது நாங்கள் ரெட் கார்பெட் வெல்கமோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றார். இந்த hierarchy will dance in joy அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த மாதிரி ஆள் வரும்பொழுது மொத்த ஹைரார்கி வரும். ஏன்னா அது மாதிரி வருது 10 வருஷத்துக்கு ஒரு ஆள் தானே, 100 வருஷத்துக்கு. அவன் சொன்ன கணக்குப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு ஒருத்தர் தான் வந்துட்டு இருக்கார். அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரோட்டில் வண்டியே இல்லைன்னா டோல்கேட்டில் எப்போ ஒரு வண்டி வந்தால் ஜாலியாக வந்து டிக்கெட் போடுவான்ல, அப்பா வாப்பா ரொம்ப நாள் ஆச்சு கலெக்ஷனே ஆகலை. அதே மாதிரி நிறைய பேர் வரணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. உலகத்தில் 800 கோடி மக்களுக்கும் 2040க்குள்ளே இந்த ஆன்மீக வழி போய் சேரணும்னு தாஜி ரீசெண்டாக சொல்லியிருக்காரு, கேட்டிருப்பீங்க. என்னுடைய விஷன் சொல்லியிருக்காரு. அப்படின்னா நம்ம அந்த மாதிரி போகணும்னு சொன்னால் எந்த அளவுக்கு நம்ம பழைய பாதையை மறக்க வேண்டும், பழைய விஷயங்களை விட வேண்டும். நீங்களே இதை இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணுங்கள். யாருக்கு நான் முதல்ல என்னுடைய முகம் சரியாக இருக்கான்னு என் கண்ணாடி தான் சொல்ல முடியும், நான் மற்றவங்களை பற்றி சொல்ல முடியாது. எனக்கு குருநாதர் கொடுப்பதை முழுவதாக பெறுவதற்கு எது தடையாக இருக்குன்றதை டெய்லி ஒரு இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி. டைரி ரைட்டிங் முக்கியமான வேலை அதுதான். டெய்லி எழுதுறதுல பல விஷயங்கள் இருந்தாலும் என் குறிக்கோளை நோக்கி நான் செல்வதற்கு எது தடையாக இருக்கிறது, அது ஈகோவாக இருக்கலாம், என்னுடைய எந்த விதமான பிரச்சனைகளாக இருக்கலாம். இல்லைங்க எனக்கு இன்னும் வந்து லௌகீக வாழ்க்கை என்னை இழுத்துட்டு இருக்கு, இன்னும் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, அவர்கிட்ட சொல்லுங்கள். சொல்யூஷன் அவர் கொடுக்கறது கொடுக்காத அவர் பிரச்சனை. அதுக்கு நீ டெய்லி வந்து எனக்கு நாளைக்கு 10,000 EMI வேணும் கொடுங்கன்னா டெய்லி எழுதாதீங்க. நார்மலாக எதற்காகனா பல முறை சொல்கிறார், எந்த ஆன்மீக தடைகளாக இருந்தாலும் குருநாதரிடம் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். எப்படி கிடைக்கும், எப்போ கிடைக்கும் தெரியாது. ஏன்னா நேச்சருன்றதுக்கு வந்து ஒரு டைம்ன்ற கன்ஸ்டன்ட் கிடையாது. நம்மளுடைய மனிதர்களுக்கு தான் இந்த டைம்ன்ற கன்ஸ்டன்ட். இன்ஃபேக்ட் ஹார்ட் ரீஜன் தாண்டிங்கன்னா டைம்ன்ற கான்செப்டே இல்லைன்னு சொல்லி ஒரு இடத்துல சொல்லியிருக்கார். ஒரு அப்சர்வரும் ஒரு அப்சர்வ்டு இருந்தால் தான் டைம்னு சொல்லி சயின்ஸ்லேயே சொல்கிறாங்க. இதே மாதிரி நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றத்தில் நமக்கு நிஜமாகவே அக்கறை இருந்ததுன்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ஊரோட நீங்கள் ஒத்து வாழ முடியாது. டே டு டே அஃபேர், அந்த சம்சாரம் எது மின்சாரமாக நீங்கள் இருக்க நான் இங்கே இருக்கேன் சந்தோஷமாக இரு, அது வேறு விஷயம். கல்யாணத்துக்கு போகிறது அதெல்லாம் அது வேறு விஷயம். தாமரையில தண்ணீராக இருப்பது வேறு விஷயம். ஆனால் உண்மையாக எது என்னுடைய உச்சமான ஆன்மீக நிலை அவர் கொடுப்பதற்கு தயாராக இருக்காரோ, எது எனக்கு தடையாக இருக்கிறதோ, அது எந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமாக விடுறோமோ அந்த லிஸ்ட்டு பெருசாகும். அவங்க யாருமே வந்து கோட்டா வச்சுன்னு கொடுக்கறதில்ல. மாஸ்டர் 1 150, மாஸ்டர் 2 200 அது மாதிரிலாம் கிடையாது. அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. எவ்வளோ வேணால் கொடுக்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு எந்த விதமான லிமிட்டேஷன்ஸும் கிடையாது. வாங்கிறதுக்கு எனக்கு லிமிட்டேஷன் இருக்கும். என்னுடைய பாத்திரத்தில் சைஸ் கம்மியாக இருந்தால் போடுறவங்க கம்மியாக தான் போட முடியும். ராபிச்ச போகிறோம், பாத்திரம் இத்தினூண்டு ஒரு குழி இத்தினூண்டு ஒரு டப்பா எடுத்துன்னு போனீங்கன்னா அவர் போடுறவங்க எவ்வளோ போடுவாங்க? போடுறவங்க உலகத்தில் இருக்க எல்லா சாப்பாடையும் போடுறதுக்கு ரெடியாக இருந்தாலும் என் கையில் இருக்கிற பாத்திரம் சின்னதாக இருந்தால் முடியாது. அப்படின்னா என்னுடைய பாத்திரத்தை நான் பெருசாகணும். அதற்கு எது தடையாக இருக்குதோ அதை ரிமூவ் பண்ணணும். இந்த ஒரு நிலையை, அவர் கொடுக்கக்கூடிய நிலையை இந்த வாழ்க்கையிலே அடைஞ்சோன்னா ரொம்ப நல்லது. இது என்ன எல்லாருக்கும் நான் சொல்கிறது வந்து வயசாக வயசாக எல்லாருக்குமே தெரியும். நேற்றுடையார் இன்று இலையெனும் பெருமை உடைத்து உலகு. நாளைக்கு இருக்கோமா தெரியாது. நெகட்டிவாக சொல்ல, எனவே முடிஞ்சால் இன்றைக்கே கோல் அச்சீவ் பண்ணணும். I can take you from here to there in a flash of a second Babuji Maharaj சொல்கிறார். ஆக்சுவலாக அவங்களால முடியும். நம்ம நர்வஸ் சிஸ்டம் தாங்காதுன்றதுனால சில நேரங்களில் அவங்க அளந்து கொடுக்குறாங்க. நம்ம அதுக்கு தயாராக இருக்கக்கூடிய பட்சத்தில் தாஜி ஒரு டாக்கில் 6 வருஷம் முன்னாடி ஒரு செலிப்ரேஷனில் சொன்னார், யூடியூப்பில் கூட இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். ஒரு சின்சியர் அபியாசிக்கு மேக்ஸிமம் 8 வருஷத்தில் எல்லா சம்ஸ்காரமும் கிளியர் ஆகிடும்னு சொல்லி சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்மளா பில்ட் பண்ணிக்கணும். நம்ம டிசையர், நம்ம ஆசை, தினசரி பிரச்சனைகள், அபிலாஷைகள். ஐஃபோன் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு, இன்னும் ஒரு வாரம் இருந்தால் அதையும் பார்த்துட்டு அப்புறம் நான் வரேன். நான் ஒரு வயசானவர் ஒருத்தர் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்தான், அதை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். அவருக்கு கடைசியில் கடவுள் நம்பிக்கை வந்தால் நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கெல்லாம் முருக பக்தர்கள். தாத்தா இப்போது சொல்லுங்கள், இப்போது சொல்லுங்கள். ஃபைனலாக சொல்லும்போது வாயை திறந்து மூ மூ மூ, தாத்தா இப்போது சொல்லுங்கள், முருகலாக ஒரு தோசை போட்டு விடுங்க. அந்த மாதிரி நம்மளுடைய அபிலாஷைகளும் நம்மளுடைய ஆசைகளும் நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்குது. எந்த அளவுக்கு வரீங்களோ அந்த அளவுக்கு அவர் ரெடியாக இருக்கார். சீக்கிரமாக போய் சேரணும்னு ஒரு பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.